வாழ்த்துரை வழங்குவார்.
அருமையாக சிங்கத்தை போல் கர்ஜனை செய்து வேளச்சேரி பொதுமக்களிடையே தேச விரோத ஆட்சியை பற்றி தெளிவாக எடுத்து கூறினார். நான் திருப்பி பேச விரும்பல. ஒரே ஒரு வாக்குறுதியை மட்டும் நம்ம கொடுப்போம் வேளச்சேரி தொகுதி மக்களுக்காக. இந்த தொகுதி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 54,000 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நம்ம வந்திருக்கிறோம். அது பாரத பிரதமருக்கும் அவருடைய ஆட்சிக்கு கிடைத்த ஒரு கேரண்டி சான்று. அதே மாதிரி நம்முடைய முன்னாள் ஆளுநரும் முன்னாள் மாநில தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய தீவிர பிரச்சாரத்தின் மூலமாக கிடைத்த ஓட்டு. இப்போ இந்த தொகுதியை பொறுத்த ரெண்டே ரெண்டு விஷயம் தான் மக்கள் பிரச்சனை. ஒன்று, பல ஆண்டு காலங்களாக ஆட்சி நடத்தினாலும் கூட முறையான ஒரு வடிநீர் திட்டம் இங்கே இல்லை. நாம் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வந்தால், நம்முடைய என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைந்தால் முறையான தொழில் வல்லுநர்கள் மூலியமாக மழை பெஞ்சாவே கேமரா காமிக்கிறான்னா ஒன்று மடிப்பாக்கம், இன்னொன்று வேளச்சேரி. அந்த சூழ்நிலையை மாற்றுவது ஒரு கோரிக்கை. இன்னொரு பொதுமக்களுடைய அந்த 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 கோரிக்கை நிறைவேற்றணும்னு ஒரு வாக்குறுதியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு கோரிக்கை, அனைத்து வேளச்சேரியுடைய நலச்சங்களுக்கும் பொதுமக்களுக்கும் பயன்பெறுகின்ற வகையில் இன்னும் கூட மற்ற பொதுமக்களுமே பயன்படுகிற வகையில் வாகன நெரிசலை காரணமாக இருக்கின்ற நம்முடைய விஜயநகர் பேருந்து நிறுத்தம் வந்து பல முறை இங்கே இருக்கிற சங்கங்கள் வந்து கோரிக்கை வைத்தாலும் கூட அந்த அதே இடத்துல பெரிய ஒரு பேருந்து நிலையம் கட்டணும்னு சொன்னாங்க. ஆனால் இடையூறாக இருக்கிற இன்னமும் அந்த பேருந்து கட்டி மக்களுக்கு இடையூறாக இருக்கிற பேருந்து இருக்குது. ஆனால் சொன்னாருன்னா சில பேர் சில திட்டத்தை சொல்கிறதுக்கும் சில விஷயத்தை சொல்கிறதுக்கும் நாம் சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு நம்முடைய அருமை நண்பர் ரெண்டு இளைஞர்கள் கூட என்ன ஒன்றா நாங்கள் வந்து இளைஞர்கள் வேலை பார்த்தோம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில் இந்த தொகுதியோடைய சட்டமன்ற உறுப்பினர் பேரே தெரியாது. அந்த பேரையே அண்ணன் தான் சொல்லி சொல்லி ரெண்டு வாட்டி ஞாபகப்படுத்தினாரு. சத்தியமா தெரியாது, யாரும் வரவே இல்லை அவரு. ஆனால் அவர் ஒன்றும் பண்ணாரு. ஆனால் அந்த சட்டமன்ற உறுப்பினரை அந்த மக்கள் பயன்படுற வகையில் இருக்கிற பேருந்து நிலையம் அமைக்காம அதிக அரசாங்க நிலைய இடம் வந்து நம்ம வேளச்சேரி பார்க்க நிலையத்தில் வந்து பொதுமக்கள் கோரிக்கை கொடுத்து தேர்வு செய்தாங்க. ஆனால் அந்த இடத்த திமுகவோட பினாமியா இருக்கிற கோரா புட்மாலுக்கு வந்து ஒதுக்குறாங்க. ஆனால் பொதுமக்கள் ஒதுக்க வேண்டிய இடத்த ஒதுக்காம இந்த அரசாங்கம் வந்து பார்த்துங்க, அந்த இடத்துல இதே குறிப்பிட்ட அதே இடத்துல நாம் ஆட்சி அமைந்தால் அங்க பொதுமக்கள் பயன்படுற வகையில் பேருந்து முனையத்தை மக்கள் பயன்படுற வகையில் நாம் அமைத்து கொடுப்போம். இது எங்களுடைய கேரண்டிங்க. நிச்சயமாக நாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலில் இரட்டை குழல் துப்பாக்கி போல டபுள் இன்ஜின் அரசாங்கம் கண்டிப்பாக அமைப்போம். 2047 நமது பாரத நாடு வல்லரசு நாடாகும். அது பாரத பிரதமருடைய நோக்கம், அவருடைய நோக்கம். அந்த 47 வரையும் கண்டிப்பாக நம்முடைய பாரத பிரதமர் பாரத நாட்டோட பிரதமராக இருப்பார், மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் 2020 சட்டமன்ற தேர்தல் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் நம்ம ஆட்சி பிடிக்க போகிறோம். அந்த ஆட்சியில் எப்பயுமே நம்மளுடைய மாநில தலைவர் தமிழகம் தலைவர் தமிழக யாத்திரை மூலியமாக நம்முடைய தமிழ்நாடுடைய அவல நிலையை வந்து பொதுமக்களுக்கு புரிகிற வகையில் எடுத்து சென்றிருக்கிறார். நம்முடைய அமைதியாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லி பார்க்குறீங்க, அவர் எரிமலையான மாநில தலைவர், அவர் தெரியும் எனக்கு, நல்லா பார்த்துருக்கேன். அவர் எங்கே போனாலும் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்னு சொல்கிறார். அந்த கவுண்ட் டவுனு இந்த வேளச்சேரியிலிருந்து துவங்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆகவே இங்கே இருக்க இந்த வேளச்சேரி சார்ந்த பொதுமக்கள் அனைவரும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் என்டிஏ கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். அதற்கு உங்களுடைய பெருவாரி ஆதரவை தெரிவித்து நம்முடைய சட்டமன்ற தேர்தல் சட்டமன்ற உறுப்பினர் என்டிஏ கூட்டணி வேட்பாளர் தான் என்னுடைய மாற்று கருத்தே கிடையாது. அவர் ஆக்குவதே நம்முடைய முதலான கடமை சொல்லி இந்த சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்த நம்முடைய மாவட்ட பிரச்சார பிரிவு தலைவர், அவர் ஐஏஎஸ் கேந்திரன்னு சொல்லுவாங்க, ஐஎன்எஸ்ன்னு சொல்றாரு. ஏன்னா எப்பயுமே ஒரு பாஸா இருப்பதனால ஐஎன்எஸ் ஐஎன்எஸ் சொல்றாரு. அப்ப புது பட்டத்தை கொடுத்துருக்காரு அவருடைய மாநில தலைவர். ஐஎன்எஸ் தான் பாத்துங்க, விமானப்படையில முக்கியமான ஒரு பெரிய ஒரு புரட்சி. அவ்வளோ பாஸாக நிகழ்ச்சி செய்வார், நிகழ்ச்சியை பேசுவார்ன்றதுக்காக ஒரு பட்டத்தை வந்து டிஎஸ்பி கொடுத்துருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட நன்றி உரைப்பை நானே சொல்லிடுறேன். சிறப்பாக பணியாற்றி நம்மளால் வழிநடத்திய முன்னாள் மாவட்ட தலைவர் சாய் சேத்தன் அவர்களே, மாநில பொதுக்குழு உறுப்பினர் முத்துராஜா அவர்களே, உரையாற்றி சென்றிருக்கின்ற சாய்ராம் லட்சுமி அவர்கள், மாவட்ட பொதுச்செயலாளர் சாய்ராம் லட்சுமி அவர்களே, மற்றும் இங்கே மற்றொரு பொதுச் செயலாளர் சிவபாஸ்கர் அவர்களே, பிரச்சார பிரிவு மாநில செயலாளர் நம்முடைய அண்ணாமலை அவர்களே, மீனவர் பிரிவுடைய பிரச்சார பிரிவு தலைவர் மூடிய ஊடக குழு பொறுப்பாளர் சதீஷ் அவர், ஃபயர் சதீஷ் சொல்லுவாங்க, பேசிட்டு நல்லா, மாவட்ட துணைத் தலைவர் சுரேந்திரகுமார் அவர்களே, தமிழ் வளர்ச்சி பிரிவுடைய தலைவர் ஆவின் தசரதன் அவர், தரசன் சுமதி தர்சன் அவர்களே, ஆவின் தான் தொடர்ந்துச்சு. அப்புறம் ஐடி சோசியல் மீடியாவோட தலைவர் சுமன் அவர்களே மற்றும் மண்டல தலைவர்கள், இந்த மண்டலை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற துடிப்பு மிக்க தலைவர் நம்முடைய தயாநிதி அவர்களே, வேளச்சேரி மண்டல் கிழக்கு மண்டல தலைவர் அவர்களே, இங்கு வருகை தந்த மற்றொரு மண்டல தலைவர்கள் பரங்கிமலை மத்திய மண்டல தலைவர் பாலாஜி அவர்களே, சரண்யாவும் பேசிட்டு வந்துட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். ஆகவே இந்த பிரச்சாரம் இப்போதான் ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஜி பிரச்சார பிரிவு மாநிலத்தில் சொன்னபடி அவர் சொன்னதோடு அதிகமாக பிரச்சாரத்தை பண்ணி இந்த திமுக அவலநிலை, அதாவது அதான் சொன்ன இந்து விரோதம் இல்லை, தேச விரோத திமுக சக்தியை விரட்டுவதற்கு நம்மெல்லாம் இன்று சம்மதம் ஏற்று பணி செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.